ஜோதி கொடியே ஆனந்த சொரூபக் கொடியே ஜோதியுரு பாதிக் கொடியே ஜோதிவல பாகக் கொடியே என ஈன்ற ஆதிக்கொடியே உலகு கட்டி ஆளுங்கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே. பொருணர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருணக் கொடியே எல்லாஞ்செய் வல்லாரிடஞ்சேர் மணிக்கொடியே தருணக் கொடியே என் தன்னை தாங்கி ஓங்கும் தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளுகவே. நீட்டுக் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டுக் கொடியே இறைவர் வளர் பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே என ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவகாம கொடியே அடியே கருளுகவே. மாலக்கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்து அருளி மரணம் எனும் சாலக்கொடியை ஒடித்தெனக்கு சார்ந்து விளங்கும் தவக்கொடியே காலக்கருவை கடந்தொளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்றேன் கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியேற் கருளுகவே. நாடா கொடிய மனம் அடக்கி நல்ல மனத்தை கனிவித்து பாடா பிழையை பொறுத்தெனக்கு பதம் ஏந்து ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தியலாம் திகழத் தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியேற் கருளுகவே. மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகைப்பூ வடிவுள் வயங்குகின்ற வனங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான்கொடியே கணங்கொள் யோக சித்தியலாம் காட்டுங்கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியே கருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாதெனை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வளங்கொள் ஞான சித்தியலாம் வயங்க விளங்கும் மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற் கருளுகவே.
வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேரறிவளித்த வல்லற் கொடியே மனக்கொடியை செறிக்கும் பெரிய உலர்தோங்கும் தெய்வக் கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற் கருளுகவே. தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருள் அமுதம் அளித்து எந்தனை மெய் அருட்கரத்தால் எடுத்த கொடியே சித்தியலாம் இந்தா மகனே என்றெனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற் கருளுகவே. ஏட்டை தவிர்த்தென் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிக்கொடியே தேட்டை தனி பேரருள் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற் கருளுகவே. கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற் கருளுகவே. கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேற் கருளுகவே. கொடியே அடியேற் கருளுகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.